அனைவருக்கும் குருபூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக குருபூர்ணிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருப்போம். அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷன், மாற்று மருத்துவம், ஏதோ ஒரு துறையில் நம்ம வளர்ந்துருப்போம். அந்த துறைக்கு நம்ம வளர்ந்து வரும்போது நமக்கு நிறைய பேர் நமக்கு துணையாக இருந்திருப்பாங்க. நம்ம இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஒரு ஸ்டேஜில் வந்திருக்கோம்னா நிச்சயமாக ஒரு குரு துணையோ குரு ஆசீர்வாதமோ குரு வழிகாட்டுதலோ இல்லாமல் வந்திருக்க முடியாது. அப்படி அவர்களை நினைவுபடுத்தும் நாளாக குருபூர்ணிமா நாள் கொண்டாடப்படுகிறது. குருன்னா எல்லாருக்கும் தெரியும், பூர்ணிமானா முழு நிலவு, சரிங்களா? அதுதான் குருபூர்ணிமா நாள். ஆக்சுவலாக இதில் பைபிளில் பார்த்தீங்கன்னா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், விசுவாசம், நன்றி உணர்வுகள் அப்படின்னு சொல்லி குரு பூர்ணிமாவை அதில் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமில் கிட்டத்தட்ட 1000 லட்சம் கோடி கணக்கு அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அல்லாவுக்கு நன்றி சொல்லுங்கள், அல்லாவுக்கு நன்றி சொல்லுங்கள்னு. அதே மாதிரி ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு குருபூர்ணிமா. ஆக்சுவலாக குரு பூர்ணிமாவுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை அவர் குருவாக ஏற்கிறார். நல்லா கவனிக்கணும், நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்கள். அந்த ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை குருவாக ஏற்ற பின் தன்னுடைய தந்தைக்கு சிவபெருமானுக்கு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் அருணகிரிநாதருக்கு சொல்கிறாரு, அகஸ்திய முனிவருக்கும் சொல்கிறார். அவர் மொத்தம் 3 பேருக்கு சொல்கிறார். சிவபெருமான், அகஸ்தியர், அருணகிரிநாதருக்கு இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை சொல்கிறார். அப்பொழுது ஒரு வழியிலிருந்து இன்னொரு வழி வழி காமின்று குரு என்று ஒருவர் தேவைப்படுகிறது. அந்த குருவுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய நாள், நன்றி தெரிவிக்கும் நாள், அவர்களை நினைவு கூர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நாள் குருபூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. எனக்கு வழிகாட்டியாக இருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஸ்ரீவாரி இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸுன்னு வச்சு கிட்டத்தட்ட 20-25 கோர்ஸ் மாற்று மருத்துவம் மட்டுமே, அதை தாண்டி அழகு நிறைய கோர்ஸ் இருக்குது. அவ்வளோ கோர்ஸுக்கும் இன்றைக்கி இவ்வளோ தூரம் இந்த ட்ராவலில் வந்து இன்றைக்கி உட்கார வச்சுருக்கிறதுனா என்னுடைய அப்பா தான். அவர் தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய குரு எல்லாமே. ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பா இல்லை. அடுத்தது நானாக போய் ஒரு காலகட்டங்களில் மனம் ஒரு மாதிரி ஆகி ஒரு இடத்துல போய் உட்காரும்போது அது ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச குரு அவர் எனக்கு கிடைச்சார். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இருக்க கஷ்டங்கள் மாதிரியே ஒரு பீரியடில் வரும்போது ஒரு பெரிய மடாலயம், அங்கே 3 வேளை உணவு போடுவார்கள். நானும் என் நண்பரும் காலம் கழித்த ஒரு நாட்கள். அது சீரடி சாய்பாபாவுடைய கோவில், விபூதி சாய்பாபான்னு சொல்லுவாங்க. அவரும் என்னுடைய குரு தான். அதுக்கப்புறம் மனம் ஆத்மா தூய்மைப்பட வேண்டும் அல்லவா, அதுக்கு ஒரு குரு தேவைப்படும் போது என்னுடைய கல்லூரி காலகட்டங்களில் படித்த அவன் பேர் வந்து குரு தண்டபாணி அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில் இருக்கிறார் அவர். நானும் என்னுடைய நண்பர் ராஜ்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து திருவண்ணாமலைக்கு போகும்போது திரு அண்ணாமலையார் கோயிலில் உள்ள கருவறையிலே கூட்டுட்டு போய் என்னையும் என்னுடைய நண்பர் ராஜகுமார் ரெண்டு பேரையும் அவன் உட்கார வச்சான். நாங்கள் ஒரு சில நிமிடங்கள்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உட்காந்தோம். ஏன்னா நான் அங்கே இருக்க ஒரு குரு இருக்கார், அவரை தேடி நான் போனேன். அவரும் என்னுடைய ஆத்மார்த்த குரு வந்து ரமண மகரிஷி தான். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும் இந்த சமுதாயத்துக்குன்னு தோணும்பொழுது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு மா குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எட்வர்ட் பாச். அதனால தான் இந்த மலர் மருத்துவத்தை அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு டாக்டர் எட்வர்ட் பாச் கையை பிடிச்சி என்னுடைய பயணம் போகிறேன். முதல்ல எங்கள் அப்பா எனக்கு இருந்தாங்க, இப்போ இல்லை. அப்புறம் வந்து ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசர் இருந்தார், இப்போ இருக்கார் தான். அதுக்கப்புறம் வந்து சீரடி சாய்பாபா இருக்காங்க, அதுக்கப்புறம் ரமண மகரிஷி இருக்காங்க. கடைசியாக வந்து டாக்டர் எட்வர்ட் பாச் கையை பிடிச்சி என்னுடைய பயணத்தை போய் கொண்டிருக்கிறேன். அதனால் நம்முடைய பாதையில் நம்மளை கைப்பிடித்து மேலே ஒரு ஒரு காலகட்டங்களில் கூட்டு வரும்போது ஒரு குருமார்கள் தேவைப்படுகிறது, தேவைப்படும். அவர்கள் கையை கட்டாயமாக பிடிச்சிக்கிங்க. இன்று இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய மாணவர்களும் சரி, எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களும் சரி, என்னுடைய மாணவர்கள்லேயே மறைமுகமாக எனக்கு சிலவங்க எனக்கு குருவாக இருக்காங்க. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் சில பேர் வந்து மறைமுக குருவாக இருக்காங்க, டைரெக்டாக அவங்க பேர் என்னால் சொல்லவும் முடியாது. அனைவருக்குமே குரு பூர்ணிமா நல் வாழ்த்துக்கள். எனக்கும் குருவாக இருக்கக்கூடிய என்னுடைய மாணவர்களுக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்ல ஆரோக்கியம், அதுதான் முக்கியம். நல்ல ஆரோக்கியம், தேவையான செல்வங்கள் அனைத்தும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று நான் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். அனைவருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள்.